சொர்க்கம், மதியம், பாதாளம், மூன்று உலகம்.
மதியம், பாதாளம், மூன்று உலகம். ஆனா முற்தயலுக்கு மூன்று கர்த்தர்கள்.
உண்மைங்க.
ஆக்கல், அழித்தல், காத்தல்.
ஆக்கல், அழித்தல், நார்த்தல்.
முற்தயலுக்கு மூன்று கர்த்தர்கள்.
உண்மைங்க.
யார் யாரு?
யாருங்க?
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்.
பிரம்மா, விஷ்ணு,
முத்தயலுக்கு மூன்று கர்த்தர்கள்.
உண்மைங்க.
ஆனா இப்போ சுருக்கமா மணி நாலரை மணிக்கு மேல ஆக போகுது.
ஆமாங்க.
பேசிட்டு இருக்க நேரில் காசின்றாங்களே, காசியில சிவன் என்ன உருவம்?
ஆ தெரியல சாமி, தெரியல, நீங்களே சொல்லுங்க.
ஆ சரி, மதுரையில ஆ
அதுவும் தெரியல, அதுவும் தெரியல எங்களுக்கு.
சிதம்பரம்.
ஏய் கிட்டு, சிதம்பரத்துல என்ன?
இங்க வா, இங்க வா.
சொல்றாஜன் சொல்லு, அவன்கிட்ட சொல்லு. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏன் ஒவ்வொரு நாளும் தான் சொல்றேன், வளைச்சு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்க.
ஆ, அவனுக்கு பயந்துக்கிறான். ஆ,
காசியில சிவன் என்ன உருவம்?
அது சொக்கநாதர் உண்மை என்னமோ விஸ்வநாதர்.
காசி விஸ்வநாதர்னு சொல்றாங்க.
ஆமா.
மதுரையில ஆ கரெக்டா, இது மட்டும் தான்.
ஆ, சொக்கநாதர். ஆ,
மதுரையில் சொக்கநாதர், மேல்மலையனூர்ல,
சொக்கநாதர். அது தெரியும். ஆ, தாண்டூராயன்.
திருவண்ணாமலையில
திருவண்ணாமலை.
அண்ணாமலையார். அது கூட இல்ல.
ஆமா ஆமா.
நான் காசிநாதனாய் வந்தவன். காசிநாதனாய் வந்தவன் கைலாசவாசன். நான் சிவனாய் லிங்கவன். என்னை ஈசன் என்று அதுதிப்பார் ஈரேழு புவனமெல்லாம். நாசிய படிகள் வைக்காமல்
போ.
காசியில விஸ்வநாதராகவும் மதுரையிலே சொக்கநாதராகவும் சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமாள், மேல்மலையனூரிலே தாண்டூராயன், திருவண்ணாமலையில் என்ன வருவான்?
ஆமாங்க. ஆ ஆமாங்க. தாண்டுவராயன், அண்ணாமலையார்.
தென்கைலாயம் என்றால் திருவண்ணாமலை, வடகைலாயம் என்றால் இமயமலை.
ஆமாங்க. இமயமலை.
இமயமலை சிவனுடைய அடிஸ்தலம்.
ஆ
அதுக்கு அடுத்த ரெண்டாவது திருவண்ணாமலை.
உண்மைங்க.
உலக மக்கள் வடகைலாயம் இமயமலை போய் பார்த்துருக்கிறியா?
இல்லைங்க, நான் போனதில்லைங்க.
திருவண்ணாமலை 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 திருப்பதி.
இதே தாங்க.
ஏன் போக முடியாதாங்க?
ஏய் ஏன்
ஒரு யுகத்தில திருவண்ணாமலை பொன்மலையாக இருந்தது.
பொன்மலை,
அந்த யுகம் முடிந்த அடுத்த யுகத்தில் வெள்ளிமலையாக இருந்தது.
வெள்ளிமலை.
உலக மக்களுக்கு காட்சி அளிக்க வேண்டுமே, நாம் எங்கே அமரலாம் அப்படி என்று நான் அண்ணாமலை அண்ணாமலையாராகவும் பார்வதி தேவி உண்ணாமலையாகவும் உருவத்தை மாற்றினோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மைங்க.
அந்த பொன்மலை வெள்ளிமலையை மண்மலையாக ஆக்கினோம்.
ஆ மண்மலை.
பொன்மலையா இருந்தா தரமட்டமா கொத்தி ராவுக்கு ராவு ஆட்டி போடுவான்.
அம்மா உண்மைங்க.
என்ன மலைன்னு சொல்லுவாங்களா, தரையாகிடுவான்.
ஆ ஆஹா தரையா.
வெள்ளிமலையா இருந்தா விடுவானா?
ஆஹா
பொன்மலையை வெள்ளிமலையை மண்மலையாக மாற்றி அங்கே அமர்ந்தோம்.
ஆ
எப்படி அமர்ந்தோம்?
எப்படிங்க?
இவர் அரகர சிவலிங்கம் நானும் அடியண்ணாமலைதனில் வாழ்ந்திடும் போதும் அரகரா சிவலிங்கநாதன். நான் அரகரா சிவலிங்கநாதன் அடியண்ணாமலைதனில் வாழ்ந்திடும் போதும் அரகரா சிவலிங்கநாதன். நான் சிவசிவ சிவலிங்கநாதன் அந்த திருவண்ணாமலைதனில் வாழ்ந்திடும் போதும் சிவசிவ சிவலிங்கநாதன். அந்த திருவண்ணாமலைதனில் வாழ்ந்த திருவண்ணாமலையில நாங்கள் இருவர்களும் அமர்ந்து உலக மக்களுக்கு காட்சியளித்து உலக மக்களுக்கு படையிழந்து வருகிறோம்.
ஆ ஆ காய்ச்சலித்து உண்மைங்க.
இப்படி இருக்க இடபாகத்தில் இருந்த பார்வதியாவை இறக்கிட்டு இருக்கின்றேன், சதாபுரத்திலிருந்து கங்காதேவி இறக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ இறக்கிட்டீங்க. கங்காதேவி இறக்கிட்டீங்க.
இருவர்களையும் அழைத்து எங்களுடைய திருவிளையாடலை முடித்து உலக மக்களுக்கு நான் படையெடுக்க செல்ல வேண்டும்.
ஆ ஆ உண்மைங்க.
அது மட்டுமல்ல, ஏதோ இந்த கைலைமலை அடிவாரத்தில் சத்தம் அரகரா சம்போ சிவசங்கர மகாதேவா அரகரா பரமேஸ்வரா இப்படின்னு ஏதோ சத்தம் கேட்கிறது.
ஆ ஆ ஆ உண்மைங்க.
அதை நான் பார்க்கணும். அந்த புறத்திலே பார்வதா இருந்தால் கங்கா இருந்தால் அழைத்து வருகிறாயா?
ஆ ஆ உண்மைங்க.
ஆ.
பார்வ.